முக்கிய செய்தி, ராமநாதபுரத்தில் வேட்பாளராக களம் காண்கிறார் opanneerselvam.
வீரம் இல்லாத விவேகம் கோழைத்தனம், விவேகம் இல்லாத வீரம் முரட்டுத்தனம் என்று முழங்கியவர் தேவர் திருமகனார் அவர்கள். தேவர் திருமகனார் அவர்களின் பொன்மொழிகள் இக்காலத்திற்கும் பொருத்தமாக உள்ளன. ஆன்மீகம், தேசியம், பொது உடைமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, காங்கிரஸ் அல்லாத ஆட்சி ஆகியவை இவருடைய முக்கிய கொள்கைகளாக இருந்தன. இந்த கொள்கைகளைத்தான் நாங்களும் பின்பற்றி வருகிறோம். உங்கள் ஆதரவுடன் தேவர் திருமகனாரின் கொள்கைகளை வென்றெடுக்க வேண்டிய நாள் வெகு தூரத்தில் இல்லை. அதற்கான காலம் கனிந்து விட்டது.
இந்து தாயின் வயிற்றிலே பிறந்து, இஸ்லாமிய தாயின் மடியிலே தவழ்ந்து, கிறிஸ்தவரின் அரவணைப்பிலே கல்வி கற்று, இந்திய திருநாட்டின் விடுதலை போராட்டத்தில் இணையற்ற தலைவராக விளங்கி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இணைத்த தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா பிறந்த மண் இந்த மண்.